இனிய பெரிய உறவுகளை, என்னடா என்ன வளைச்ச மாதிரி ஆள் வந்து உட்காந்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, ரெண்டு நாளாக உடல்நிலை அவ்வளவாக சரியில்லை, டயர்டு வேறு. இப்போ கூட எந்திரிச்சு பாருங்கள், வெறும் ஃபேஸ் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணிவிட்டு ரன்னிங் போகாமல் உட்காந்துட்ருக்கேன். சரியா, இன்றைக்கி என்ன பேசணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா, நிறையா வீடியோக்களில் வந்து யூடியூப் இதில் வந்து தம்ப்லைன் வைக்கிறாங்க இல்லையா, அவங்க ஹெட்லைன் மாதிரியெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அதில் வந்து நிறையா அவதூறான பேர்கள்லாம் போட்டு வைக்கிறாங்க. ஒருத்தர் செய்யாத தவிர செய்துட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அதில் உள்ள ஒரு நம்ம ஆர்வத்தின் பேரில் நம்ம உள்ளே வரணும், அந்த வீடியோவை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத ஹெட்லைன் எல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் நீங்கள் எந்த தைரியத்தில் போடுறீங்கன்னு தெரியல. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி ஹெட்லைன் எல்லாம் போடும்போது ஏன் எனக்கு ஒரு சின்ன உறுத்தலை ஏற்படுத்துச்சு, இது ஏன் எனக்கு மனவலி ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அந்த நீங்கள் வைக்கிற தம்ப்லைனில் வந்து உண்மை இருக்கிறது இல்லை. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம படிக்கிறோம், இப்போ ஒரு பெண்ணுக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி படிக்கும்போது மைண்ட் செட் ஃபுல்லாக அந்த ஆர்வத்தில் இருப்போம், அல்லது ஏதாவது ஒன்று பண்ணுவோம், என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி உள்ளே போகணும்னு நினைப்போம். நீங்கள் அதைத்தான் எதிர்பார்க்குறீங்க, தப்பு இல்லை. ஆனால் பொய்யான தம்ப்லைன் வைக்காதீங்க. நீங்கள் வந்து கொடுக்குற ஒரு தகவலோ அல்லது நீங்கள் காமிக்கிற ஒரு வீடியோவோ மற்றவங்களுக்கு எனர்ஜியாவோ அல்லது அறிவுபூர்வமாகவோ அல்லது சிரிக்கக்கூடிய தன்மையோ அல்லது சிந்திக்கக்கூடிய தன்மையோ ஏதாவது ஏற்படுத்துகிற மாதிரியான தம்ப்லைன் எத்தனையோ இருக்குது. தமிழில் தோண்ட தோண்ட என்ன சொல்ற, பொற்காவியங்கள் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் வார்த்தைகள். சரிங்களா, எப்படி அமைச்சாலும் உங்களுக்கு பொன்னான வார்த்தைகள் இருக்குது. அதில் வந்து நீங்கள் நிறையா, ஏன் நான் அந்த பேர்களெல்லாம் நான் மென்ஷன் பண்ணலைன்னா, முக்கியமான ஒரு டைரக்டரு தாந்தோணித்தனமாக என்ன சொல்கிறது, ரொம்ப பெரிய இடத்த பிடிச்ச ஒருத்தரை பற்றி அவர் செத்து போயிட்டார், விமானத்தில் வரும்போது அப்படி ஆகிட்டார் இப்படி ஆகிட்டார், அப்புறம் யாரும் யாரு கூடயும் கனெக்டே இருந்திருக்காத அவங்க கூட இவங்க தொடர்பில் இருந்தாங்க, இவங்க பார்த்தாங்க அவங்க பார்த்தாங்க, இவங்களை ஏன் அவங்க சூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க. சரியா, அது பத்திரிக்கைக்காரங்க பேசுகிறாங்கன்னு சொன்னால் அது அவங்க அந்த சூழலுக்குள்ளேயே இருந்து கேள்வி எடுத்துரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, பேட்டி எடுத்திருக்கிறாங்க, அதை பேஸ் பண்ணி வருது. ஆனால் நீங்கள் தம்ப்லைனில் வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப அவதூறு பரப்புகிற மாதிரி இருக்குது. தயவு செய்து நீங்கள் வைக்கக்கூடிய தம்ப்லைன் பார்த்தாலே நல்ல வார்த்தைகளாக வைங்க. ஒரு தவறை நீங்கள் விவரித்து சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அது கேட்குற மாதிரி ஆர்வத்தில் வைங்க. அப்புறம் அது மக்கள் வந்து கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்கிறதுக்கு நிச்சயமாக வருவாங்க. கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நிச்சயமாக வருவாங்க. ஆனால் நீங்கள் அவசர அவசரமாக ஏதாவது ஒன்று பண்ணணும் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தம்ப்லைனில் வைக்கிறதாகட்டும், மற்றவங்க முன்னாடி ஒரு நியூஸை பரப்புறதா இருக்கட்டும், அங்கத்தை பற்றின முழு விவரங்கள் வந்து நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கிறதும் இல்லை, அதை பற்றி தெரிஞ்சு நீங்கள் சொல்கிறதும் கிடையாது.
சரியா? முக்கால்வாசி அறவேக்காடு மாதிரி நீங்கள் வந்து வீடியோஸ் எல்லாம் போடுறீங்க. இப்போ நான் ஏன் அது சொல்கிறேன்னா, நிறையா விஷயங்கள்ல வந்து ஒவ்வொருத்தரை பற்றி தப்பு தப்பாக போடும்போது நம்மளுக்கும் ஓ இவங்களா இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் நம்ம உள்ளே போக வேண்டியதாக இருக்குது. அதனால் ஒருத்தருக்கு நெகட்டிவ் எனர்ஜி வரக்கூடாது. உங்களுடைய தம்ப்லைனை பார்த்தாலோ அல்லது உங்களுடைய வீ வீடியோ இதுகளெல்லாம் நம்ம கேட்டாலோ ஒரு தெளிவு வரக்கூடியதாக இருக்கணும். இது வந்து ஒரு நலன் கருதி நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இல்லை நாங்கள் அப்படித்தான் பண்ணுவோம், நாங்கள் அப்படித்தான் செய்வோம் அப்படின்னு சொன்னால் ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் எதை எடுக்கிறாங்களோ அதனால தான் அவங்களுக்கு ஒரு அழிவு இருக்குன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அது வார்த்தையால் மட்டும் சொல்லப்பட்டதில்லை, அனுபவங்களால் சொல்லப்பட்டது. நீங்கள் எதையெல்லாம் தவறான அவதூறான ஒரு விஷயத்தை பரப்புறீங்களோ அதே தான் உங்களையும் முடிச்சிரும். உங்களை இருக்கிற இடம் தெரியாமல் முடிச்சிரும். அது நீங்கள் எதனால் உங்களுடைய வீடியோஸோ உங்களுடைய யூடியூபோ ஏன் க்ளோஸ் ஆச்சு, எதுக்கு க்ளோஸ் ஆச்சு என்னன்னே தெரியாது, காரணமே இருக்காது. அல்லது உங்களால் அந்த அடுத்த வீடியோஸோ இல்லை அது இன்னும் கொஞ்சம் மக்களை கவரணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் போடுறதோ போட முடியாமல் போயிடும். தயவு செய்து மக்களுக்கு நல்ல அறிவு, தெளிவு, நகைச்சுவை, அப்புறம் நல்ல விதமான சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அறகுறை துணிகளோடு போடுறதுனால இப்படி வருது அப்படி வருதுன்னு சொன்னால் அதை ஸ்கிப் பண்ணிட்டு போகிற மாதிரி உங்களுடைய தம்ப்லைன் இருக்கணும். ஐயோ இவங்களோட வீடியோ பார்த்தா நம்மளுக்கு சமாதானம்ப்பா அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கணும். இது ஒரு வந்து உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற இடத்துலேருந்து ஒரு ஆர்வத்தின் பேரில் சொல்கிறதில்ல, உங் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ பெரிய யூடியூபராக கூட இருந்துட்டு போங்க, ஆனால் உங்களுடைய நடத்தை தான் உங்களுடைய பேரை கடைசி மட்டும் சொல்லும். ஒரு யூடியூப் சேனல் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுதுன்னா அந்த யூடியூப் சேனல் மக்கள் நினச்சாங்கன்னா இதில் நாங்கள் நல்ல விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்கிறோம், நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது, எங்கள் குழந்தைகளும் இதை பார்த்து ரொம்ப இது பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய யூடியூப் சேனல் இந்த யூடியூப்பு செக்ஷனே அழிஞ்சாலும் கூடி உங்களோட உண்மையான தன்மைகளெல்லாம் சரியாக நீங்கள் போடும்போது உங்களுக்கு ஒரு புது வியூகமே புறப்படும். சரிங்களா? அதனால் அதுக்குண்டான பெரிய ஒரு விஷயத்தை நோக்கி பயணிங்க. தயவு செஞ்சு தவறான தம்ப்லைன் வச்சோ அல்லது ரொம்ப துணியே இல்லாமல் இப்படி இருந்து அப்படி இருந்து காமிச்சாதான் கிடைக்கும்னோ நினைக்காதீங்க. ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா, மறைமுகமாக நீங்கள் வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு விபச்சார தொழில் பண்ணணும்னு தோணுச்சுன்னா அதுக்கு எத்தனையோ இருக்குது, அது மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்காங்க, நீங்கள் அங்கே போய் பாருங்கள். சரியா? ஆனால் இந்த அரைகுறையாக மேலே காமிக்கிறது, அப்புறம் வேணும்னே லெகின்ஸ் போட்டுட்டு நீங்கள் நடந்துக்கிற முறை, இதெல்லாம் யாருமே போ துணி இது போடுறீங்கன்னு இல்லை, வேணும்னே காமிக்கணும்னு நினச்சி சிலதெல்லாம் பண்ணும்போது ஏங்க எத்தனை பொம்பளை குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க, எத்தனை ஆம்பளைங்களுக்கு நல்லது கெட்டது தெரியும், தெரியாமல் இருக்கும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? ஆனால் நீங்கள் என்னென்ன செயல்கேடு பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். தயவு செய்து ஒழுக்கமாக ஒரு நல்ல விஷயங்களாக தயவு செய்து போடுங்க. இது நீங்கள் தொடர்ந்து இது வந்து நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் எதை தொட்டீங்களோ அதுவாலேயே நல்ல விஷயமா இருந்தால் அது திருப்பி உங்களுக்கு அது நல்லதை தான் கொண்டு வரும். நம்ம என்ன டாட் வைக்கிறோமோ அந்த சர்க்கிள் அப்படியே கொண்டு வந்து ஜாயிண்ட் ஆகும். நீங்கள் என்ன அசிங்கத்தை பண்ணுறீங்களோ நாளைக்கு உங்கள் பொண்ணு பார்க்கும், பையன் பார்ப்பான், அந்த வீடியோவை அழிக்க முடியாது. ஏன்னா அதில் பெரிய நிறைய வியூஸ் போயிடுச்சு, நீங்கள் பணம் சம்பாரிச்சிட்டிங்க. எவனோ ஒருத்தன் அந்த வீடியோவை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பான். சரியா? உங்கள் பேரன் உங்கள் பேத்தி பரம்பரையே காரி துப்பும். நாளைக்கு நீங்கள் அஞ்சாவது தலைமுறையாக இருந்தாலும் கூடி உங்களை சொல்லுவாங்க, இவங்க அப்பத்தாக்காரி இப்படி பண்ணிகிட்டு இருந்தா, இவ அமிச்சிக்காரி இப்படி பண்ணிகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி ஒரு மோசமான ஒரு விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. அவளுகெல்லாம் துணி இல்லாமல் சம்பாரிச்சவளுகதா அப்படின்னு சொல்லுவாங்க. நினச்சி பாருங்க, ஆறு ஏழு தலைமுறை தள்ளி போகிற உங்கள் பேரனுக்கோ பேத்திக்கோ வரக்கூடிய அவ பேர் இங்கிருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லையா? புரியறவங்களா இருந்தால் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு வந்து நிறைய குழந்தையில பாதிக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் சின்ன பையன்தான், ஒருத்தங்க டூ வீலரில் லிஃப்ட் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பையன் பாவம் மழையில் நனையிறானேன்னு சொல்லி உட்காருப்பா நான் உன்னை கொண்டு போய் இறக்கி விட்றேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கொண்டு போய் இறக்கி விடு. இதுக்கு ஸ்கூல் படிக்கிற பையன்தான். அப்போ வண்டியில் பின்னாடி உட்கார வச்சு கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்க, ஒரு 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 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் போயிருப்பாங்க. சட்டுன்னு அந்த பொண்ணோட ஜஸ்ட் அந்த பையன் பிடிச்சிட்டான். யார்? ஸ்கூலுக்கு போகிற பையன். அப்போ உங்களோட வீடியோ லட்சணம் எந்த மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். அவன் மனசில் ஓ இப்படி தொடலாமா இப்படி கேட்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லி சொன்னால் நினச்சி பாருங்கள். ஆனால் அந்த பொண்ணு சும்மா இல்லை, அப்படியே அவன் கையை அதே ஸ்பாட்டில் மடக்கி இறங்கா கீழே அப்படின்னு சொல்லி இறக்கி அடிச்சேன்னா செத்து போயிடுவேன். ஏன்னா அவன் நண்டு மாதிரி தான் இருக்கிறானா அவன், அந்த மாதிரி அவன் பிஹேவ் பண்ணானா, அடிச்சேன்னா செத்து போயிடுவேன், மரியாதை வேணால் போயிரு, இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்தேன்னு நான் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி அந்த பையனோட கை உடையிற அளவுக்கு ஒரு திருப்பி திருப்பி விட்டுட்டு வந்திருக்காங்க அந்த பொண்ணு. அப்போ சொல்லும்போது ஐயோ எனக்கு பதறிடுச்சு, என்னை அவன் தொட்டுட்டாங்கும் போது என்னால் அது ஏற்றுக்க முடியல. அந்த பையன் அந்த பையன் என்னடா ஸ்கூல் படிக்கிற பையன்னு சொல்லி தானே நம்ம வந்து ஒரு உதவி செய்யலான்னு மழையில் நிற்கிறானேன்னு சொல்லி போட்டு தானே பேகுகளோடு நினைஞ்சிட்டு நிற்கிறானேன்னு சொல்லிட்டு தானே நான் கொண்டு வந்து இங்கே விட வந்தேன். ஆனால் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்னதான் அடிக்கிறதுக்கு முற்பட்டு அவனை மிரட்டி அனுப்பிச்சிருந்தாலும் அவளால் அந்த மனசுக்குள்ள ஒரு கல் விழுந்த மாதிரி ஒரு பெரிய சலனத்தை ஏற்படுத்திடுச்சு. அதனால் தயவு செய்து உருப்படுற வழியை பாருங்கள், தயவு செஞ்சு நல்ல வீடியோக்களை போட்டு சம்பாதிக்க ஆரம்பிங்க. இது என்னோடய அட்வைஸு. தொடர்ந்து நீங்கள் செய்கிறது உங்கள் எத்தனை தலைமுறை எடுத்தாலும் அம்மனமான குடும்பத்து ப பரம்பரை தான்னு சொல்ல வச்சிடாதீங்க.